நம்ம இந்தியாவில் பார்க்குற சில சிலைகளுக்கும் இங்கே இருக்கிற சிலைகளுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த வாசல்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் தெரிகிற மாதிரி. அதுவே நீங்கள் இந்த பக்கம் வந்து இந்த வாசலில் பார்த்தீங்கன்னா காளின்னு நினைக்கிறேன். காளி, ஆஹா, பார்க்கவே அழகாக இருக்கே. ஹே காய்ஸ், இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நேபாளில் பொம்மை கிராமத்தில் இருக்கிற ஒரு லோக்கல் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த கோயில் ரொம்பவே இங்கே ஃபேமஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி இங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் குலதெய்வமாகவும் அந்த கோயில் தான் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். பை. இல்லைண்ணா,
पोखरी
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. இங்கே ஏதோ பூஜைலாம் நடந்துட்டு இருக்கு. ஹே காய்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிற கோயில் பேர் பார்த்தீங்கன்னா பர்தகோரியா. என்னது இது வீடு? ஹே காய்ஸ், இப்போ நம்ம வந்திருக்க கோயிலோட நேம் பார்த்தீங்கன்னா பர்தகோரியா. இந்த கோயிலோட மூலவர் யாருன்னு சொல்லிட்டுலாம் எனக்கு தெரியல. ஜஸ்ட் நம்ம லோக்கல் கைடோட இங்கே வந்திருக்கேன். இங்கேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட மூலவர் யார், இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ம் கோயில் ஸ்டார்ட் பண்ணோன்னே ஃப்ரண்ட்டில் நம்ம ஆஞ்சநேயர் தான் இருக்கார், ஹனுமன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே தான் இருக்குது ஃபேஸ்லாம். நானும் நிறையா சிலைகள்லாம் பார்த்துட்டேன். சிவன் பார்வதியாக இருக்கட்டும், இல்லை முருகர், அந்த மாதிரி சாமிகளோட ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது நம்ம இந்தியாவில் பார்க்குற சில சிலைகளுக்கும் இங்கே இருக்கிற சிலைகளுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்த லுக்கே பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் அனுமர்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
நான் நம்ம லோக்கல் கைடு கிட்டே கேட்டேன், இந்த மாதிரி பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு கோயில் இருக்கான்னு சொல்லிட்டு. ஒரு கோயில் இருக்குது, பட் ஆனால் அது வாக்கிங் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இது ஆல்ரெடி நான் ஒரு டூ டேஸ் முன்னாடியே போட்ட பிளான். அதுக்கப்புறம் சரி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லாம் ரொம்ப தூரம் நடந்துகிட்டு இருக்க முடியாது, ஏன்னா கொஞ்சம் நாள் எடிட்டிங் வேலைலாம் இருக்குன்றதுனால சரின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டோட ரிலேஷன் ஒருத்தவங்க ஆட்டோ எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க, ஃப்ரீயாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கக்கிட்ட பேசி அப்படி இப்படின்னு இன்றைக்கி தான் கரெக்டாக நாள் அமைஞ்சது. ஆட்டோ எடுத்துகிட்டு கிளம்பி ஸ்ட்ரைட்டாக இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு டெம்பிள் இருக்குது, யாருன்னு தெரியலையே, செருப்பு கழட்டிடலாம். விநாயகர், அனுமார், விநாயகரும் அனுமாரும் வெளியில் இருக்க உள்ள சிவலிங்கம். ஓ, சிவன் தான்ப்பா. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு விநாயகரோட சிலை இருக்குது. அண்ட் இந்த பக்கம் ஒரு அம்மனோட சிலை இருக்குது. ம் வணங்கிக்கோங்க, நல்ல தரிசனமாக இருக்கும். ஹிந்தியில் ஏதோ போட்டிருக்கு, அப்புறம் டிரான்ஸ்லேட் பண்ணி என்னன்னு சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்படியே போகலாம். என்ன தான் குப்பை தொட்டியே வச்சுருந்தாலும் குப்பையை கீழே தான் போடுவோன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் தெரிஞ்சுட்டு தான் இருக்குது போல். இது ஏதோ அக்னிகுண்டம் மாதிரி இருக்குது, பூஜைகள்லாம் பண்ணுற அக்னிகுண்டம் போல். சைடில் பத்திரகாளி சில பேரோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. சமுதாய கூடமா? இப்படியே போய் பார்க்கலாம். ஆல்ரெடி இங்கே ஏதோ ஒரு பூஜை நடக்க போகுது போல். ஆஹா, பார்க்கவே அழகாக இருக்கே. பாருங்களேன், ரெண்டு யானைங்களோட அந்த யானைங்களோட குழந்தைங்களும் இருக்கிற மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. க்யூட்டாக இருக்குது. நான் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரமோ இல்லை அரச மரத்துலேயோ இந்த மாதிரி வேண்டிப்பாங்க சில நூல்லாம் கட்டிட்டு. நான் மோஸ்ட்லி இந்த செடியை தான் பார்க்குறேன். இந்த செடியிலே பார்த்தீங்கன்னா நிறைய வேண்டிட்டு கட்டுறது அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதை நம்ம ஊரில் கிறிஸ்மஸ் மரம்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன். இது என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் ஏதோ நல்லா இருக்குப்பா. ஏதோ ஒரே பாறையிலே செஞ்ச நந்தி மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? கம்ப்ளீட் ஆகலை. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பாறை அப்படியே தான் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த வால் ஷேப்பில் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃப்ரண்ட் சைடில் ஒரு நிமிஷம், ஆனால் ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த பாறை அப்படியே இருக்குது. ஆனால் ஒரு நந்தி ஷேப்பில் தான் இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நைஸ். ஒரே கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க போல். ஜெய்ஜாண்டிக்கா ஒரு ஆ இது பேர் பார்த்தீங்கன்னா இந்த மேலே கூம்பு மாதிரி வர்றது பேர் கும்பா. கும்பாவா பும்பாவா தெரியலையே, ஏதோ ஒன்று சொன்னாங்கங்க. போய் பார்க்கலாம். ஆஹா, தெரியுதா? ஒரு சிவலிங்கத்தில் ஒரு நாகம் அப்படியே மேலே சுற்றிட்டு இருக்கிற மாதிரி. கிட்ட போய் காட்டுறேன். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். வேண்டிக்கோங்க கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க. இது யாரு? மறுபடியும் நம்ம விநாயகர் தான்ப்பா. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த வாசல்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் தெரிகிற மாதிரி. அதுவே நீங்கள் இந்த பக்கம் வந்து இந்த வாசலில் பார்த்தீங்கன்னா காளின்னு நினைக்கிறேன், காளியம்மன். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும்னு. ஓகே, இங்கேருந்து வந்துடுச்சு. மூடி இருக்குது, கோயில் மாதிரி தெரியல. ஓ, இல்லை குட்டியாக வச்சுருக்காங்க. தெரியுதா? சிவன் பார்வதியை வச்சுருக்காங்க குட்டியாக. I think இது வந்து இங்கே பூசாரிங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்க தங்குற அறை மாதிரி இருக்குது. பெட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது மேலெலாம் ஏற வேணாம், ஆனால் நிறைய கல்லாம் இருக்குது. தெரியுதா?
ரைட். அப்பா இந்த மரத்தை பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது, ஜெய்ஜாண்டிக்காக இருக்குப்பா. ஐயோ, நம்ம ஊர்லேயும் மோஸ்ட்லி கோயில்லாம் இருக்குது. ஆனால் கோயிலுக்குள்ளே இப்போல்லாம் மரம் பார்க்குறதே கஷ்டம்தான். அப்படியே மரம் இருந்தாலும் அது அந்த பாம்பு புற்றுக்கு பக்கத்துலேயோ இல்லை ஏதாச்சும் வேண்டுதலுக்காக இந்த கட்டுற மாதிரி அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு காட்டுக்குள்ளேயே அழகாக ஒரு கோயில் எழுப்புன மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே ஒருத்தர் இருக்கார், இவர் யாருன்னு தெரியலையே, புத்தர் மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு, யாருன்னு தெரியலையே. இங்கேயும் ஏதோ எழுதியிருக்கு, இதையும் படித்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். நேபாளில் பஞ்சமே இல்லாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அரிசி, இன்னொன்று பாம்புன்னு சொல்லலாம். ஏன்னா நானே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பாம்பை பார்த்துருப்பேன். ஃபுல்லாக போகிற ரூட்டு வர்ற ரூட்டு எல்லாமே. இங்கே எதுவும் இல்லை, இங்கே யாரும் ஸ்டே பண்ணுற இடம் போல். என்ன வெறும் கதவு தான் இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் போதா? ம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குப்பா. இங்கே பாருங்களேன் மரத்தை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நேபாளுக்கு இயற்கை எவ்வளோ கொட்டி கொடுத்துருக்குன்னு நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். உண்மையாகவே ரொம்பவே அமைதியான வாழ்க்கைங்க நேபாள் மக்கள்கிட்ட இருக்கிறது. ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியான வாழ்க்கை. விவசாயம் பண்ணுறாங்க, பசிச்சா சாப்பிட்றாங்க. அதுவும் அவங்களோட டைம் ஜோனே பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. காலையில் ஸ்கூலுக்கு பசங்க பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சிக்ஸ் டு எயிட்குள்ளேயே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் காலையில் டிஃபன் முடிச்ச பிறகு அவங்களுக்கு லஞ்சே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டுவெல்குள்ளேயே முடிஞ்சிருது. அண்ட் அஞ்சரை மணிக்கு மேலே இருட்டவும் ஆரம்பிச்சிடுதா, மேக்ஸிமம் எட்டு மணிக்குள்ளே தூங்கியும் தூங்கிடுறாங்க. கொஞ்சம் காசு பணம் சம்பாரிச்சிட்டு முடிஞ்சால் இங்கே ஒரு இடம் வாங்கி செட்டில் ஆகணும்டா. வேறு வேறு ஏதாச்சும் இடம் இருக்கா? அண்டு வேறு எதுவும் பெருசாக இல்லை, அங்கெல்லாம் காலியாக தான் இருக்குது.
ஓகே, அங்கே ஒரு குட்டியாக நாகம் சிவலிங்கத்தை கவர் பண்ணிட்டுருக்க மாதிரி ஒரு ஸ்டாச்சு பார்த்தோம். இங்கே ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக ஒரு சிவலிங்கத்தோடு சேர்த்து இது யாரோ சொல்லுவாங்க, அது ஆதிசேஷன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், தெலுங்கு மூவி ஒன்று தமிழ் டப் பண்ணியிருப்பாங்க மதுமதின்னு சொல்லிட்டு, அதில் இந்த மாதிரி தான் ஒரு நாகம் வரும். நீங்கள் யாராச்சும் அந்த மூவி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ம்
म चाहिँ एउटा झटपट खाना त्यहाँबाट गाडीमा हाल्नु।
என்ன வீடியோ
ம்
पिरो हालिदिउँ कि नै
पिरो
बनाउने?
ठिक्कको अमिलो पहिला ठिकठिकै हालिदिनु। बास त खेल्दैन उयो उयो हाल्छ घर कहाँ नि अन्त।
पिरो मेरो घरै पोखरी छिन्, अमर पोखरीको बगलैमा साइडैमा छ कि।
ए
पिरो कम हालौँ, ठिक्क हालौँ।
ठिक्क हालिदिनु।
अनि के हाम्रो कति हो?
तिस रुपियाँ ठिक्क छ पैसा, फर्काउनु पर्यो।
हामीले पानी पिउँदैन नि घर।
पानी
டெக்னிக் பாருங்கள், டெக்னிக். அதே கவர்லேயே எப்படி எல்லாருக்கும்
ம்
அவங்க எந்த இதுலேருந்து ஸ்பூனா?
स्पून है स्पून, यहाँ का स्पून ऐसा ही है।
<laughs>
ल बाबु,
கேமரா வந்து வாங்கிக்க இதையும்.
लो दूसरा भी हो गया। खट्टा कम भयो, खट्टा हालिदिन्छु। खट्टा घोल्छु र
அப்படி அப்படியே நம்ம ரெடு ஸ்பூனா?
भर्खर खाने है। ए पानी छ है, चिनी बल्ल बल्ल धायो क्या राम्रो।
ம், நல்லாயிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் சாப்பிட்ற காரப்பொடி மாதிரி தான் இருக்குது. ம், சொல்லு, எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? உங்கள் உங்கள் ஏரியா. இந்த கடைக்கு தான் நம்ம சாப்பிட வந்திருக்கோம். பாருங்களேன், குட்டியாக எவ்வளோ அழகாக காம்பேக்டாக.
A few minutes later.
So நேபாளில் ஒரு கிராமத்தில் இருக்கிற கோயிலோட எக்ஸ்ப்ளோர் வீடியோ இதோட முடிஞ்சது. இப்போ தான் அந்த சட்பட் காரப்பொரி சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பொக்லு தெரியுதா? பொக்லு ரெடியா? ரைட்டு, நம்ம பொக்லு. ஊ हाय <laughs> हाय, तुम्हारा नाम क्या?
हाय।
हाय, नाम सिद्धांत के माली।
हम्म, तुम्हारा नाम? सॉरी,
सिद्धांत के माली।
Siddhant K Mali.
हाँ।
Oh, which standard are you studied? School? Which standard? School? क्या कि, कितना स्कूल, क्या स्कूल, क्या स्टैंडर्ड? டேய் ஏதாச்சும் ஒரு சொல்றா, ஹிந்தி தெரியாதுடா. சட்பட் சாப்பிட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. ரிட்டர்ன் போயிட்டுருக்கப்ப தான் ஒன்று பார்த்தேன், எப்படி மிஸ் பண்ணனே தெரில. இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாக நூற்றி எட்டு லிங்கம் இருக்கான். ஸோ இதிலேருந்து இந்த கோயிலோட மூலவர் சிவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிய வருது.
இந்த நூற்றி எட்டு லிங்கத்துக்கும் நேம் இருக்குதா? என்னடா இது புதுசாக இருக்குது. இந்த நூற்றி எட்டு லிங்கத்துக்கும் பேர் இருக்குன்றதே எனக்கு இப்போதாங்க தெரியும். ம் இன்ட்ரெஸ்டிங். ஓகே, கிளம்பலாம்.
टोक्ला कति हो? डेढ लिटर।
நாங்கள் சரக்குலாம் வாங்கலை, ஜஸ்ட் குடிக்க கோக் மட்டும்தான் வாங்கினோம். இந்த மாதிரி மளிகை கடையிலையும் சரக்கு விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு காட்டினேன்.
आमा राइलो चलाउन चाहिँ गरे बिस्तारै बिस्तारै बटर पर्दैन धेरै यत्तिकै बटर।
என்ன பண்ணோம்?
स्लोली।
வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்குதா? அவ்வளோதானா? ஏய், லைட்டாக கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம்ல. என்னடா இது? என்னடா இப்படியே? சரி சரி.
ம் சரி,
ம்,
ஸ்லோலி ஸ்லோலி
ஸ்லோ தான். இதான் இதான் நம்மளுக்கு ஸ்லோ. ஆஹா, ஐயோ, லேண்ட்ஸ்கேப்னா லேண்ட்ஸ்கேப் தான்ப்பா.
விட்டுருங்க, எஸ்கலேட்டர் விட்டுருங்க. के जस्तो मिनी होइन क्या, त्यो अगाडिको टाउको हालेर हो त, टाउको निकाल्दा त एउटै हो। साठी साठीको हो त्यो। टाउको हटाइदियो त, टाउको हटाउनु टाउको गर्दैन। अस्ति मलाई they they भन्थ्यो कि अटो चलाउनु सिकाइदियो भन्छ, त्यही भएर आज दिएको त भयो।